இங்க இந்த குட்டி பையன் எப்பெல்லாம் அழுகுறானோ அவனோட கண்ணீர் துளியெல்லாம் முத்துமணியா மாறுது. அது மட்டும் இல்லாம இவனோட தோல் வந்து பாத்தீங்கன்னா அப்படியே மீனோட தோல் மாதிரி இருக்கு. ஆனா இதெல்லாம் பார்த்த நம்ம ஹீரோயின் வந்துட்டு இந்த குட்டி பையனுக்கு ஏதோ ஸ்கின் டிசீஸ் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிறாங்க. ஆனா இந்த பையன் வந்துட்டு கிங் ஆஃப் மர்மைடோட ஒரே வாரிசு. அப்ப இந்த பையன் வந்துட்டு மனுஷங்கள்ல பாதி கடல் கண்ணில பாதி அப்படின்னு சொல்லி கேட்டா அதுதான் உண்மை. ஏன்னா கிங் ஆஃப் மர்மைடு ஒரு நாள் நல்லா குடிச்சிட்டு போதையில இருக்கும்போது தெரியாதனமா நம்ம ஹீரோயின் அவரோட ரூமுக்குள்ள போயிடுறா. இதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினோட லைஃப் ஃபுல்லாவே மாற ஆரம்பிக்க போகுது. அன்னைக்கு நைட்டே அந்த மர்மைட் கிங்கோட ரொமான்ஸும் நடக்குது. அப்பதான் அந்த பொண்ணுக்காகனு ஒரு முத்து மாலையை பரிசா போட்டு விட்டுறாரு. ஆனா ஹீரோயினோட அக்கா இவள முதல்ல இருந்து எப்படியாச்சும் கொல்லணும்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பா. இந்த சமயம் இவள காரை வச்சு ஆக்சிடென்ட் பண்ணி அந்த முத்து மாலையை திருடிட்டு போயிடுறா. இந்த ஒரு ஆக்சிடென்டால இவளுக்கு முன்னாடி நடந்த விஷயம் எல்லாமே சுத்தமா மறந்து போயிடுது. இப்ப இந்த குட்டி பையனை கூட யாருனே தெரியாம தான் வளர்த்துட்டு இருக்கா. ஆனா அந்த மர்மைட் கிங்டம்ல ரொம்ப வருஷமா யாருக்குமே வாரிசே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம மர்மைட் கிங்கோட குட்டி இளவரசன் மனுஷங்க கூட வாழ்ந்துட்டு இருக்கிறதா தெரிய வருது. இதனால ஒட்டுமொத்தமா இவங்க அடையாளத்தையும் மாத்திட்டு இளவரசனை தேடி வர இங்க நம்ம ஹீரோனோட அங்கிள் இவளை பார்த்ததும் அட வாயம்மா வீட்டுக்கு தான் ரொம்ப நாளாச்சு வந்து அப்படின்னு சொல்லி கூட்டு போறாரு. ஆனா இவர் பேசுறது நடந்துக்கிறது எல்லாமே சரியில்லாத மாதிரி இருக்கு. இங்க வந்த 2 நாளே நம்ம ஹீரோயின் எதுக்காக இவர் நம்மள இப்படி கூட்டு வந்தாருங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறாங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஹீரோனோட அம்மாவும் அப்பாவும் இறந்துட்டு இருப்பாங்க. சோ கம்பெனியோட சொத்து மொத்தமே இவரோட பேர்ல தான் இருக்கும். இவளை கொன்னுட்டா நம்ம அதெல்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அப்படி இதெல்லாம் இவ கூடி சீக்கிரமா கண்டுபிடிச்சு தப்பிச்சு ஓடி வரும்போது தான் மர்மைட் கிங்க தெரியாத்தனமா இடிச்சிடுறா. அப்ப ரெண்டு பேருக்குமே சுத்தமா ஒருத்தர் ஒருத்தர் அடையாளமே தெரியல. ஏன்னா இவருமே இன்னைக்கு பயங்கரமா குடிச்சிருந்திருப்பாரு. ஆனா ஐ டு ஐ இவங்க பார்க்கும்போது ஏதோ இவங்களுக்குள்ள ஃபீல் ஆகுது. அதுக்குள்ள மர்மைட் கிங்கோட ஆளுங்க எல்லாம் முத்து மாலை போட்டா அந்த பொண்ணு கூட்டிட்டு வரேன்னு சொல்லி ஹீரோனோட அக்காவை கூட்டு வந்துடுறாங்க. ஆனா இவளுக்குமே நல்லாவே தெரியும் தங்கச்சி நினைச்சு நம்மள மாத்தி கூட்டு வந்துட்டாங்கன்னு. ஆனா இருந்தாலும் இவ்வளவு பெரிய லக்ஸரிஸான ஒரு பில்டிங்கை பார்த்ததும் இது எல்லாத்தையும் நமக்கு சொந்தமாக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்ப உடனே அங்கிளுக்கு கால் பண்ணி அவ வீட்டுல தானே இருக்கா, சீக்கிரம் அவளை போட்டு தள்ளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றா. இதுதான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்த ஒரு பொருள் எடுத்து ஹீரோனோட தலையிலே அடிச்சிடறாரு. இப்ப நம்ம ஹீரோயின் அரை மயக்கத்துல போனதுக்கு அப்புறம் குட்டி இளவரசனையும் நம்ம ஹீரோயினையும் கார்ல தூக்கி போட்டு எங்கேயோ போறாரு. இங்க கார்ல போயிட்டு இருக்க மர்மைட் கிங்குக்கு பையனுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி சென்ஸ் ஆகுது. இப்ப இங்க ஹீரோயின் கம்ப்ளீட்டா மயக்கத்துல இருந்து எழுந்துக்கிறா. இவ்வளவு தூரமா கூட்டிட்டு போயிட்டு கொல்ல போற விஷயத்தை பத்தி இப்ப கேட்டதும் ஓடிட்டு இருக்க கார்ல இருந்து அப்படியே கதவை ஓபன் பண்ணி வெளியே விழுந்துடுறா. பயங்கரமா உடம்பெல்லாம் காயம் ஏற்பட்டாலும் இங்க இருந்து தப்பிச்சா போதும்னு சொல்லி ஓடிட்டு இருக்கா. அங்கிளும் விடாம துரத்தி பிடிக்கலாம்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு. அப்பதான் கரெக்டான டைம்ல மர்மைட் கிங் இங்க வந்துட்டு இவளை காப்பாத்திட்டாரு.